சாப்பிடுறேன், மதியம் சாப்பிடுறேன், vadamnjuvirattu பாக்குறேன், ஒரு வேலையும் பார்க்க மாட்டேன். இதோ வெளிநாட்டை நோக்கி vaadivaasal அடைங்க, vaadivaasal அடைங்க, யாரும் உள்ள வரக்கூடாது, vaadivaasal அடைங்க. வெளியேற்று. அவர் ஓட விட்டுருங்க. அண்ணே, அவர் விடுங்க. காக்கி சட்டை. அண்ணே, அவர் விடுங்க. வடக்கு கொஞ்சம் விரைவுபடுத்துங்க.
மாடு இங்கே உள்ளே நிற்க போது டைத்தை ஸ்டார்ட் பண்ணிக்கிறேன். தற்சமயத்திலே மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்ற காலை
திருச்சி மாவட்டம் கோசக்குறிச்சி அழகர்சாமி அவரது காலை
அந்த காலை அடக்கக்கூடிய வீரர்கள் மதுரை மாவட்டம் மங்களாகுடி மந்தையம்மன் வீரர்கள் மிக துடிப்புடன் விளையாடி கொண்டிருக்கின்றார்கள். தற்சமயத்திலே மிக துடிப்புடன் ராஜ கம்பீரத்துடன் வலம் வந்து கொண்டிருக்கின்ற காலை
2018 கதாநாயகன் திருச்சி கோசக்குறிச்சி அழகர்சாமி அவரது செல்லக்காலை.
மணிசங்கர் பாய்ஸ் சார்பாக 201, திருப்புவனம்புதூர் KM Abbas நினைவு சார்பாக 501. இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக மணிசங்கர் சார்பாக 201, திருப்புவனம்புதூர் KM Abbas நினைவு சார்பாக 501. 2018 கதாநாயகனாக திகழ்ந்து கொண்டிருக்கின்ற கோசக்குறிச்சி அழகர்சாமி அவரது காலை
அந்த காளையை கட்டி தழுவோம் ஏறி தழுவோம் என்ற ஒரே நோக்கத்தோடு
மங்களாகுடி மந்தையம்மன் வீரர்கள்
மிக துடிப்புடன் விளையாடி கொண்டிருக்கிறார்கள். மலைக்கோட்டை மண்ணிற்கு பெருமை சேர்த்திடவா,
பாண்டிய மண்ணிற்கு பெருமை சேர்த்திடவா,
தூங்கா நகரத்திற்கு பெருமை சேர்த்திடவா, திருச்சி மண்ணிற்கு பெருமை சேர்த்திடவா? தற்சமயம் நீங்கள் ஆவலோடு எதிர்பார்த்துக் கொண்டிருந்த
திருச்சி கோசக்குறிச்சி அழகர்சாமி அவரது காலை
அந்த காளையை கட்டி தழுவோம் ஏறி தழுவோம் என்ற ஒரே நோக்கத்தோடு
மங்களாகுடி மந்தையம்மன் வீரர்கள்
மிக துடிப்புடன் விளையாடி கொண்டிருக்கிறார்கள்.
ஏ அப்பா, அதே அப்பா, யார் என்று பொறுத்திருந்து பார்ப்பா.
பொறுத்திருந்து பார்ப்போம்.
நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையை பெறுவதற்கு கோசக்குறிச்சி அழகர்சாமி அவரது காலையா?
மங்களாக்குடி மந்தையம்மன் குழு வீரர்களா,
சீட்டி அடியுங்கள்,
கை தட்டுங்கள்.
வீரர்களை உற்சாகப்படுத்துங்க. முன்னாள் ஊராட்சி மன்றத்தினுடைய துணைத் தலைவர் வைஸ் பிரசிடன்ட் எல்லாம் ஒண்ணுதான். கோபி சார்பாக 101. தற்சமயத்திலே மிக துடிப்புடன் வல்லம் வந்து கொண்டிருக்கின்ற காலை
திருச்சி மாவட்டம் மலைக்கோட்டை மண்ணிற்கு பெருமை சேர்த்திட கோசக்குறிச்சி அழகர்சாமி அவரது காலை.
அந்த காளையை கட்டித்தருவோம் ஏறித்தருவோம் என்ற ஒரே நோக்கத்தோடு மங்களாக்குடி மந்தையம்மன் குழு வீரர்கள் மிக துடிப்புடன் விளையாடி கொண்டிருக்கிறார்கள். சீட்டியடிங்கள், கைதட்டுங்கள், உற்சாகப்படுத்துங்கள்.
2018 கதாநாயகனாக திகழ்ந்து கொண்டிருக்கின்றார்
கோசக்குறிச்சி அழகர்சாமி அவரது காளைக்கு பெருமை சேர்த்திடவா?
மங்களகுடி மந்தையம்மன் குழு வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
இரு மிரட்டலா?
பலவிழி ஆட்டமா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
திருப்புவனம்புதூர் வடமாட்டிலே பொறுத்திருந்து பார்ப்போம்.
தற்சமயத்திலே மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்ற காலை
திருச்சி மாவட்டம் கோசக்குறிச்சி அழகர்சாமி அவரது காலை.
இதற்கு அடுத்தபடியாக மதுரை மாவட்டம் மேலூர் சத்யநாராயணன் அவரது காலை. அந்த காலை அடக்குவதற்கு அஞ்சூர் நாடு ஏனாதி தண்டாயுதமூர்த்தி குழு டைம் ஸ்டார்ட் பண்ணிக்கிறேன். தற்சமயத்திலே மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்ற காலை
திருச்சி மாவட்டம் கோசக்குறிச்சி அழகர்சாமி அவரது காலை.
அந்த காலை அடக்கக்கூடிய வீரர்கள் மதுரை மாவட்டம் மங்களகுடி மந்தையம்மன் குழு வீரர்கள் மிக துடிப்புடன் விளையாடி கொண்டிருக்கின்றார்கள். தற்சமயத்திலே மிக துடிப்புடன் ராஜ கம்பீரத்துடன் வலம் வந்து கொண்டிருக்கின்ற காலை
2018 கதாநாயகன் திருச்சி கோசக்குறிச்சி அழகர்சாமி அவரது செல்லக்காலை.
மணிசங்கர் பாய்ஸ் சார்பாக 201, திருப்புவனம்புதூர் KM Abbas நினைவு சார்பாக 501. இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக மணிசங்கர் சார்பாக 201, திருப்புவனம்புதூர் KM Abbas நினைவு சார்பாக 501. 2018 கதாநாயகனாக திகழ்ந்து கொண்டிருக்கின்றார் கோசக்குறிச்சி அழகர்சாமி அவரது காலை.
அந்த காளையை கட்டி தருவோம் ஏறி தருவோம் என்ற ஒரே நோக்கத்தோடு
மங்களாகுடி மந்தையம்மன் குழு வீரர்கள்
மிக துடிப்புடன் விளையாடி கொண்டிருக்கிறார்கள். மலைக்கோட்டை மண்ணிற்கு பெருமை சேர்த்திடவா?
பாண்டிய மண்ணிற்கு பெருமை சேர்த்திடவா?
பூங்கா நகரத்திற்கு பெருமை சேர்த்திடவா? திருச்சி மண்ணிற்கு பெருமை சேர்த்திடவா? தற்சமயம் நீங்கள் ஆவலோடு எதிர்பார்த்துக் கொண்டிருந்த
திருச்சி கோசக்குறிச்சி அழகர்சாமி அவரது காலை.
அந்த காளையை கட்டி தருவோம் ஏறி தருவோம் என்ற ஒரே நோக்கத்தோடு
மங்களகுடி மந்தையம்மன் குழு வீரர்கள்
மிக துடிப்புடன் விளையாடி கொண்டிருக்கிறார்கள்.
ஏ அப்பா, அதே அப்பா, யார் என்று பொறுத்திருந்து பார்ப்பா.
பொறுத்திருந்து பார்ப்போம்.
நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசுத்தரை பெறுவதற்கு கோசக்குறிச்சி அழகர்சாமி அவர்கள் காலையா?
மங்களாக்குடி மந்தையம்மன் குழு வீரர்களா?
சீட்டி அடியுங்கள்,
கை தட்டுங்கள்.
வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
முன்னாள் ஊராட்சி மன்றத்தினுடைய துணைத் தலைவர் வைஸ் பிரசிடன்ட் எல்லாம் ஒண்ணுதான். கோபி சார்பாக 101. தற்சமயத்திலே மிக துடிப்புடன் வல்லம் வந்து கொண்டிருக்கின்ற காலை
திருச்சி மாவட்டம் மலைக்கோட்டை மண்ணிற்கு பெருமை சேர்த்திட கோசக்குறிச்சி அழகர்சாமி அவரது காலை. அந்த காளையை கட்டித்தரும் ஏறித்தரும் என்ற ஒரே நோக்கத்தோடு மங்களாகுடி மந்தையம்மன் வீரர்கள் மிக துடிப்புடன் விளையாடி கொண்டிருக்கிறார்கள். சீட்டி அடிங்கள், கைதட்டுங்கள், உற்சாகப்படுத்துங்கள்.
2018 கதாநாயகனாக திகழ்ந்து கொண்டிருக்கின்ற
கோசக்குறிச்சி அழகர்சாமி அவரது காளைக்கு பெருமை சேர்த்திடவா?
மங்களகுடி மந்தையம்மன் குழு வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
இறுதி மிரட்டலா?
பலவிழி ஆட்டமா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
திருப்புவனம் புதூர் வடமாட்டிலே பொறுத்திருந்து பார்ப்போம்.
தற்சமயத்திலே மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்ற காலை
திருச்சி மாவட்டம் கோசக்குறிச்சி அழகர்சாமி அவரது காலை.
இதற்கு அடுத்தபடியாக மதுரை மாவட்டம் மேலூர் சத்யநாராயணன் அவரது காலை. அந்த காலை அடக்குவதற்கு அஞ்சூர் நாடு ஏனாதி தண்டாயுதமூர்த்தி குழு வீரர்கள். மேலூர் சத்யநாராயணன் அவரது காலை. அந்த காலை அடக்குவதற்கு மேலூர் அஞ்சூர் நாடு ஏனாதி தண்டாயுதமூர்த்தி குழு வீரர்கள்.
மேலும் சிறப்பு பரிசாக MP Kannan வழங்கும் 200 ரூபாய் வழங்க காத்துக் கொண்டிருக்கிறார்கள்.
தற்சமயத்திலே மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்ற மேலூர் சத்யநாராயணன் அவரது காலை. அந்த காலை அடக்குவதற்கு மேலூர் அஞ்சூர் நாடு ஏனாதி தண்டாயுதமூர்த்தி குழு வீரர்கள்.
மேலும் சிறப்பு பரிசாக MP Kannan வழங்கும் 200 ரூபாய் வழங்க காத்துக் கொண்டிருக்கிறார்கள்.
தற்சமயத்திலே மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்ற காலை.
மதுரை திருச்சி மாவட்டம் கோசக்குறிச்சி அழகர்சாமி அவரது காலை.
அந்த காலை அடக்கிய வீரர்களை ஒரே நோக்கத்தோடு
மதுரை மாவட்டம்
மங்களாகுடி மந்தையம்மன் குழு வீரர்கள்
மிக துடிப்புடன் விளையாடி கொண்டிருக்கிறார்கள்.
திருச்சி கோசக்குறிச்சி அழகர்சாமி அவரது காளையா?
மங்களாகுடி மந்தையம்மன் குழு வீரர்களா?
சென்ற வருடம் 2018 கதாநாயகனாக திகழ்ந்த கோசக்குறிச்சி அழகர்சாமி அவரது காளையா?
இல்லை மங்களாகுடி கோயில்
மந்தையம்மன் குழு வீரர்களா? திருப்புவனம் புதூரில் சிறந்த காளையாக திகழ்ந்து கொண்டிருக்கின்ற
கோசக்குறிச்சி அழகர்சாமி அவரது காலை.
மங்களகுடி மந்தையம்மன் குழு வீரர்கள் மிக துடிப்புடன் விளையாடிக் கொண்டிருக்கின்றார்கள்.
மாடு களம் அவிழ்த்து விட்டு 5 நிமிடங்கள் முடிவுற்றது.
வீரர்களே, மாட்டின் உரிமையாளர்களே, மாடு களத்தில் அறிவிக்கப்பட்டு 5 நிமிடங்கள் முடிவு பெற்றது. உற்சாகப்படுத்துங்கள், சீட்டி அடிங்கள், ஆரவாரம் செய்யுங்கள். தற்சமயம் மரத்திலே சிங்காரமான முறையிலே நீங்கள் ஆவலோடு எதிர்பார்த்துக் கொண்டிருந்த மலக்கோட்டை மண்ணிற்கு பெருமை சேர்த்த திருச்சி கோசக்குறிச்சி அழகர்சாமி அவரது காலை, அந்த காளையை கட்டி தழுவோம் ஏறி தழுவோம் என்ற ஒரே நோக்கத்தோடு மங்களா கோவில் மந்தையம்மன் குழு வீரர்கள் மிக துடிப்புடன் விளையாடி கொண்டிருக்கிறார்கள்.
திருச்சி மாவட்டம் திருச்சி கோசக்குறிச்சி அழகர்சாமி அவரது காளையா
மங்களாகுடி மந்தையம்மன் குழு வீரர்களா,
ஐந்தறிவு உடைத்த காளைக்கு பெருமை சேர்த்திடவா?
ஆறறிவு படைத்த வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
சென்ற இடமெல்லாம் சிங்கத்தில் ஆட்டவா?
வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களை கள்ளம் காளைக்கா?
ஏழை வேங்கைக்கா என்று பொறுத்திருந்து பார்ப்போம்,
திருப்புவன வடமஞ்சுவிரட்டிலே பரிசு தொகையை வெல்லப்போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
பொறுத்திருந்து பார்ப்போம்.
தற்சமயத்திலே கண்ணுக்கு விருந்தளித்துக் கொண்டிருக்கின்ற காளை
திருச்சி மாவட்டம் மலைக்கோட்டை கோசை குறிச்சி அழகர் சாமி அவரது காலை,
அந்த காளை அடக்கிய வீரர்கள் ஒரே நோக்கத்தோடு
மதுரை மாவட்டம் பாண்டிய மண்ணிற்கு பெருமை சேர்த்திட
மங்களகுடி மந்தையம்மன் குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
வெள்ளப்போது ஐந்தறிவு படைத்த காளையா,
ஆறு அறிவு படைத்த வீரர்களா?
4 கால்களா 18 கால்களா என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
தற்சமயத்திலே சிவகங்கை மாவட்டம் திருப்புவனம் புதூரில் நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய மாபெரும் vadamnjuvirattu திருவிழாவில்
நீங்கள் ஆவலோடு எதிர்பார்த்துக் கொண்டிருந்த
திருச்சி கோசக்குறிச்சி அழகர்சாமி அவரது காலை மிக துடிப்புடன் விளையாடிக் கொண்டிருக்கின்றது.
அந்த காளையை கட்டி தழுவோம் ஏறி தழுவோம் என்ற ஒரே நோக்கத்தோடு
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக திருப்புவனம்புதூர் KM Abbas நினைவு சார்பாக 501.
மணி சங்கர் சார்பாக 201.
MP Kannan சார்பாக 201.
மேலும் KS jewellers வழங்கும் ஒரு வெள்ளி நாணயம். மேலும் தொழிலதிபர் திருப்புவனம்புதூர் ST Thirunavukkarasu மற்றும்
தமிழ்நாடு முக்குலத்தோர் வீர விளையாட்டு குழு சார்பாக ஒரு கேடயம்
தமிழ் சங்க சேர்ப்பு சார்பாக ஒரு தங்க நாணயம். தமிழ்நாடு முக்குலத்தோர் வீர விளையாட்டு வாசல் குழு சார்பாக வெற்றி கேடயம். விழா குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகை
மற்றும் சிறப்பு பரிசு அனைத்தையும் பெறுவதற்கு கோசக்குறிச்சி அழகர் சாமிக்கு பெருமை சேர்த்திடவா?
கோபி சார்பாக ஒரு 101. அத்தனை சிறப்பு பரிசை பெறுவதற்கு
கோசக்குறிச்சி அழகர் சாமிக்கு பெருமை சேர்த்திடவா? மங்களாகோயில் மந்தையம்மன் குழுவிற்கு பெருமை சேர்த்திடவா? தற்சமயம் அதிக வேளையிலே மனமகிழும் ஆட்டமாக அங்க பறக்க புழுதி பறக்க சிங்காரமாக சீறி வந்து கொண்டிருக்கின்றதாய்
எல்லாத்தையும் கைதட்டினா என்ன பண்ணுது?
2018 கதாநாயகன் கோசக்குறிச்சி அழகர் சாமி அவரது செல்லக்காலை
சீக்கிரங்க கைதட்டுங்க, வீரர்களை உற்சாகப்படுத்துங்க. நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
2018 நம்பிக்கை நட்சத்திர நாயகனாக தேர்ந்து கொண்டிருக்கின்றார்.
கோசக்குறிச்சி அழகர் சாமி அவரது செல்லக்காலை
அந்த காலையை அடக்கிய என ஒரே நோக்கத்தோட
மங்களாகுடி மந்தையம்மன் குழு வீரர்கள் மிக துடிப்புடன் விளையாடி கொண்டிருக்கிறார்கள்.
மாடு களம் அவிழ்த்து விட்டு 10 நிமிடங்கள் முடிவுற்றது.
10 நிமிடங்கள் முடிவுற்றது என்பதை மிக்க மகிழ்வோடு தெரிவித்துக் கொள்கிறோம்.
மாப்பிள ராஜா.
தற்சமயம் மதிய வேளையிலே அனல் பறக்க புழுதி பறக்க சிங்காரமாக சீறி வலம் வந்து கொண்டிருக்கின்ற காலை 2018 நம்பிக்கை நட்சத்திரம் 2018 கதாநாயகன் பல்வேறு மாவட்டங்களிலே பல்வேறு வடத்திலே பல்வேறு சிறப்பு பரிசுகளையும் பல்வேறு வெற்றி கோப்பைகளையும் பெற்ற திருச்சி மாவட்டம் மலைக்கோட்டை மண்ணிற்கு பெருமை சேர்த்திட்ட கோசக்குறிச்சி அழகர் சாமி அவரது காலை. அந்த காலையை கட்டி தருவோம் ஏறி தருவோம் என்ற ஒரே நோக்கத்தோடு நாங்களும் சளைத்தவர்கள் என்ற ஒரே நோக்கத்தோடு மதுரை மாவட்டம் மங்களாகுடி மந்தையம்மன் குழு வீரர்கள் மிக துடிப்புடன் விளையாடி கொண்டிருக்கிறார்கள். வெல்லப்போவது இருவிழி மிரட்டலா இல்ல பலவிழி ஆட்டமா என்று பொறுத்திருந்து பார்ப்போம். 2018 கதாநாயகனா இல்லை மந்தையம்மன் குழு வீரர்களா என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
திருச்சி மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா, மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா, கோசக்குறிச்சிக்கு பெருமை சேர்த்திடவா, மங்களா உயிருக்கு பெருமை சேர்த்திடவா, அழகர் சாமிக்கு பெருமை சேர்த்திடவா, மந்தையம்மனுக்கு பெருமை சேர்த்திடவா? சிறப்பான முறையிலே சிங்காரமான முறையிலே சீறி வலம் வந்து கொண்டிருக்கின்ற காலை திருச்சி மாவட்டம் கோசக்குறிச்சி அழகர் சாமி அவரது செல்லக்காலை. அந்த காலையை கட்டித்தருவோம் ஏறித்தருவோம் என்ற ஒரே நோக்கத்தோடு மதுரை மாவட்டம் தூங்கா நகரத்திற்கு பெருமை சேர்த்திட மங்களாகுடி மந்தையம்மன் குழு வீரர்கள் மிக துடிப்புடன் விளையாடி கொண்டிருக்கிறார்கள். வீரர்கள் சோர்வடைந்தது போல் தெரிகிறது. தற்சமயம் மதிய வேளையிலே மனமகிழும் ஆட்டமாக நீங்கள் ஆவலோடு எதிர்பார்த்துக் கொண்டிருந்த திருப்புவனம் வடமாடு மஞ்சு வீட்டிலே சிறப்பான முறையிலே வலம் வந்து கொண்டிருக்கின்ற காலை திருச்சி மாவட்டம் கோசக்குறிச்சி அழகர்சாமி அவரது செல்லக்காலை. அந்த காளையை கட்டித்தருவோம் ஏறித்தருவோம் என்ற ஒரே நோக்கத்தோடு மங்களாகுடி மந்தையம்மன் குழு வீரர்கள் மிக துடிப்புடன் விளையாடி கொண்டிருக்கிறார்கள். இறைவழி மிரட்டலா இல்லை பலவழி ஆட்டமா என்று பொறுத்திருந்து பார்ப்போம். 4 கால்களா 18 கால்களா என்று பொறுத்திருந்து பார்ப்போம். தற்சமயம் நீங்கள் ஆவலோடு எதிர்பார்த்துக் கொண்டிருந்த vadamaadumanjuvirattiலே பார்வையாளர்களின் விருப்பத்திற்கேற்ப திருப்புவனமுதலிலே மாபெரும் vadamaadumanjuvirattiலே சிறப்பான முறையிலே சீறி வலம் வந்து கொண்டிருக்கின்ற காலை திருச்சி மாவட்டம் கோசக்குறிச்சி அழகர்சாமி அவரது காலை. அந்த காளையை கட்டி தழுவி நாங்கள் மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடுவோம் என்ற ஒரே நோக்கத்தோடு மங்களாகுடி மந்தையம்மன் குழு வீரர்கள் மிக துடிப்புடன் விளையாடி கொண்டிருக்கிறார்கள். வீரர்களே, மாட்டின் உரிமையாளர்களே, மாடு களத்தில் வைக்கப்பட்டு 16 நிமிடங்கள் முடிவுற்றது. இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசுகளும் பரிசு தொகையும் குவிந்த வண்ணம் உள்ளது. அத்தனை சிறப்பு பரிசுகளையும் பரிசு தொகையும் வெல்வதற்கு திருச்சி மாவட்டம் கோசக்குறிச்சி அழகர் சாமிக்கு பெருமை சேர்த்திடவா, மங்களாகுடி மந்தையம்மன் குழு வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
வெல்ல போவது காளையா காளையர்களா, காளையா காளையர்களா என்று பொறுத்திருந்து பார்ப்போம். திருப்புவனம்புதூர் வடமாட்டிலே பொறுத்திருந்து பார்ப்போம். தற்சமயம் திருப்புவனம்புதூர் அருள்மிகு ஸ்ரீ பூமாரியம்மன் ரேணுகாதேவி உற்சவ விழாவை முன்னிட்டு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற மாபெரும் vadamaadumanjuvirattiலே ஏழாவது சுற்றிலே சிறப்பான முறையிலே சீறி வலம் வந்து கொண்டிருக்கின்ற காளை திருச்சி கோசக்குறிச்சி அழகர்சாமி அவரது காளை. அந்த காளையை கட்டித் தழுவோம், ஏறித் தழுவோம், நாங்களும் மதுரை மண்ணில் பெருமை சேர்க்கிறோம் என்ற ஒரே நோக்கத்தோடு மங்களாகுடி மந்தை அம்மன் குழு வீரர்கள் மிக துடிப்புடன் விளையாடி கொண்டிருக்கிறார்கள்.
மாட்டுல சுத்துறா, வெட்டி போற 10 அடிக்கும் இப்ப தள்ளி போற, நீ மாட்டை ஒட்டி போறீங்களா எவனாவது ரவுண்ட்ல?
இருவிழி மிரட்டலா இல்ல பலவிழி ஆட்டமா என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
நீ லாத்தெல்லாம் சுத்துறீங்கன்னா
2018 கதாநாயகனுக்கு பெருமை சேர்த்திடவா, மங்களாகுடி மந்தையம்மன் குழு வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஒட்டி சுத்துங்கடா மாட்டை.
எல்லாம் ஜோர ஆடியன்ஸ் எல்லாம் கேட்டுங்க பாப்போம். சீட்டி அடிங்கள், உற்சாகப்படுத்துங்கள். உங்களின் கரையோசை வீரர்கள் ஊக்கம் மருந்து. எல்லாம் ஜோரா கேட்டுங்க பாப்பா. இதற்கு அடுத்தபடியாக மேலூர் சத்யநாராயணன் அவர்கள் காலை ஆயத்தப்படுத்திக் கொள்ளுமாறு அன்போடு அழைக்கப்படுகிறார்கள். வீரர்கள்
இன்னொரு ரவுண்டு கிடக்கு, பாத்து சொல்ல.
டீம் ஏனாதி தன்னாதிமூர்த்தி வீரர்கள் தங்களை ஆயத்தப்படுத்திக் கொள்ளுமாறு அன்போடு அழைக்கப்படுகிறார்கள்.
வத்தலக்குண்டு சேர்மன் ஆர் மோகன் அவர்கள் மகன் அருண் அவர்களை விழா கமிட்டியின் சார்பாக வருக வருக வரவேற்கிறோம்.
அப்பா உள்ள விடுவோம்.
தம்பி குட்டி கொஞ்சம் சவுண்ட் ஏற்றி விடுங்க, மைக்ல கத்த முடியல. ஹலோ.
தற்சமயம் வனத்திலே சிங்காரமான முறையிலே சீறி வலம் வந்து கொண்டிருக்கின்ற காலை நீங்கள் அவர்கள் எதிர்பார்த்துக் கொண்டிருந்த வடமாடு மஞ்சுவிரட்டிலே 2018 கதாநாயகன் கோசக்குறிச்சி அழகர்சாமி அவரது காலை.
அண்ணா ஓரத்துல ஒட்டி வாங்க.
அந்த காலையை கட்டித்தரும் ஏறித்தரும் என்ற ஒரே நோக்கத்தோடு மங்களாகுடி மந்தையம்மன் குழு வீரர்கள் மிக துடிப்புடன் விளையாடிக் கொண்டிருக்கிறார்கள். வெல்லப்போவது இருவிழி மிரட்டலா இந்த படைகளை ஆட்டமா என்று பொறுத்திருந்து பார்ப்போம். 4 கால்களா 18 கால்களா என்று பொறுத்திருந்து பார்ப்போம். திருச்சி மாவட்டத்தில் பெருமை சேர்த்திடவா, மதுரை மாவட்டத்தில் பெருமை சேர்த்திடவா, மலைக்கோட்டை மண்ணிற்கு பெருமை சேர்த்திடவா, தூங்கா நகரத்திற்கு பெருமை சேர்த்திடவா?
தற்சமயம் நீங்கள் அவரோடு எதிர்பார்த்துக் கொண்டிருந்த வடமாடு மஞ்சுவிரட்டிலே சிறப்பான முறையிலே சீறி வலம் வந்து கொண்டிருக்கின்ற காலை திருச்சி மாவட்டம் கோசக்குறிச்சி அழகர்சாமி அவரது காலை.
ஏய் மனித ஆயிக்கிட்டு ரவுண்டுக்கு போங்கடா, மனித ஆயிக்கிட்டு ரவுண்டுக்கு போங்கடா, மனித ஆயிக்கிட்டு.
அந்த காலையை கட்டித் தழுவும் ஏறி தழுவும் என்ற ஒரே நோக்கத்தோடு மங்களாகுடி மந்தையம்மன் குழு வீரர்கள் மிக துடிப்புடன் விளையாடி கொண்டிருக்கிறார்கள்.
ஏய் ரவுண்டுக்கு போங்கடா, கார்த்தியே ரவுண்டுக்கு போ, அவா ரவுண்டுக்கு போடா.
நீங்கள் அவரோடு எதிர்பார்த்துக் கொண்டிருந்த வடமாடு மஞ்சுவிரட்டிலே சிறப்பான முறையிலே சீறி வலம் வந்து கொண்டிருக்கின்ற காலை கோசக்குறிச்சி அழகர்சாமி அவரது காலை.
வாளுக்கு போடா,
அந்த காலையை கட்டித் தழுவி நாங்களும் மதுரை மண்ணிற்கு பெருமை சேர்த்திடுவோம் என்ற ஒரே நோக்கத்தோடு மங்களாகுடி மந்தையம்மன் குழு வீரர்கள் மிக துடிப்புடன் விளையாடி கொண்டிருக்கிறார்கள். இதற்கு அடுத்தபடியாக களங்காணக்கூடிய காலை
வாடா வாடா, என்ன இல்ல மாட்டேன்றா மாட்டேன்றா, கால
மதுரை மாவட்டம் மேலூர் சத்யநாராயணன் அவர்கள் காலையை ஆயத்தப்படுத்திக் கொள்ளுமாறு அன்போடு அழைக்கப்படுகிறார்கள். வீரர்கள் ஏனாதி தன்னாயிரமூர்த்தி வீரர்கள் தங்களை ஆயத்தப்படுத்திக் கொள்ளுமாறு அன்போடு அழைக்கப்படுகிறார்கள்.
மாட்டை ஒட்டிய ரவுண்டுக்கு போக மாட்டேன். மாடு 10 அடிக்கு உனக்கு
நீங்கள் ஆவலோடு எதிர்பார்த்துக் கொண்டிருந்த வடமாடு மஞ்சு வீட்டிலே திருப்புவனம் புதியிலே நடைபெற்றுக் கொண்டிருக்கும் மாபெரும் வடமாடு மஞ்சு வீட்டிலே நீங்கள் ஆவலோடு எதிர்பார்த்துக் கொண்டிருந்த கோசக்குறிச்சி அழகர்சாமி அவரது காலை. அந்த காலையை கட்டி தழுவோம் ஏறி தழுவோம் என்ற ஒரே நோக்கத்தோடு மதுரை மாவட்டம் மங்களாகுடி மந்தையம்மன் குழு வீரர்கள் மிக துடிப்புடன் விளையாடி கொண்டிருக்கிறார்கள்.
ஹலோ தம்பி நூறு, நூறு, உனக்கு காதே கேட்க மாட்டேங்குது தம்பி நூறு. விஜய், ஏய் நூறு, தம்பி நூறு, உட்காந்த இடத்துலயே உட்காரு, அங்கே இருந்து பாரா.
எல்லாம் ஜோரா கைதட்டுங்க ஆடியன்ஸ் எல்லாம்
டேய் இறங்க வேணாம், மேலே உட்காரா.
உற்சாகப்படுத்துங்கள், ஆரவாரம் செய்யுங்கள், சீட்டியங்கள், உற்சாகப்படுத்துங்கள். உங்களின் கரயோசை வீரர்களின் ஊக்க மருந்து.
ஒட்டி சுத்துமுடா, மாட்டிலே ஒட்டி ஒருத்தன் கூட சுத்தல. டேய் டேய்
தற்சமயம் நீங்கள் ஆவலோடு எதிர்பார்த்து கொண்டிருந்த வடமாடு மஞ்சள் வீட்டிலே அனல் பறக்க புழுதி பறக்க வனத்திலே சிங்காரமாக சீறி வலம் வந்து கொண்டிருக்கின்ற காலை திருச்சி மாவட்டம் கோசக்குறிச்சி அழகர்சாமி அவரது காலை. அந்த காலையை கட்டித்தருவோம் ஏறி தருவோம் என்ற ஒரே நோக்கத்தோடு மங்களாகுடி மந்தையம்மன் குழு வீரர்கள் மிக துடிப்புடன் விளையாடி கொண்டிருக்கிறார்கள். இருவரை மிரட்டலா பலவிழி ஆட்டமா என்று பொறுத்திருந்து பார்ப்போம். கடைசி 5 நிமிடங்கள், லாஸ்ட் பார் 5 நிமிட்ஸ்.
கடைசி 5 நிமிடம், 5 நிமிடம். திருச்சி மாவட்டம் திருச்சி கோசக்குறிச்சி அழகர்சாமி அவரது காளையா,
மங்களாகுடி
மந்தையம்மன் குல வீரர்களா,
மதுரை மாவட்டமா
திருச்சி புறநகர் மாவட்டமா,
திருச்சி மாவட்டமா மதுரை மாவட்டமா என்று பொறுத்திருந்து பார்ப்போம். 2018 கதாநாயகனா இல்லை மங்களாகுடி மந்தையம்மன் குழு வீரர்களா என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
மேலூர் சத்யநாராயணன் அவரது காலை ரெடி பண்ணிக்கிறங்க. அஞ்சூர் நாடு ஏனாதி தனாயிரமூர்த்தி குல வீரர்களும் தயார்படுத்திக்கிறங்க.
டேய் டேய் ஒட்டி ஆடுறா கோட்டா, மாட்டுல ஒட்டி ஆடுறா. 5 நிமிஷம் தான்டா.
கடைசி 4 நிமிடங்கள். லாஸ்ட் பார் 4 மினிட்ஸ். கடைசி 4 நிமிடங்கள். சீட்டியடிங்கள், உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். நீங்கள் ஆவலோடு எதிர்பார்த்துக் கொண்டிருந்த வடமாடு மஞ்சு விரட்டிலே, திருப்புவனம்புதூர் வடமாடு மஞ்சு விரட்டிலே நீங்கள் ஆவலோடு எதிர்பார்த்துக் கொண்டிருந்த 2018 கதாநாயகன் கோசக்குறிச்சி அழகர்சாமி அவர்கள் காலை, அந்த காலையை கட்டித்தழுவும் ஏறித்தழுவும் என்ற ஒரே நோக்கத்தோடு மங்களாகுடி மந்தையம்மன் குழு வீரர்கள் மிக துடிப்புடன் விளையாடி கொண்டிருக்கிறார்கள்.
அபி
வெல்ல போவது திருச்சி மாவட்டமா மதுரை மாவட்டமா?
பக்கத்துல லவா
கடைசி 3 நிமிடங்கள். லாஸ்ட் பார் 3 மினிட்ஸ். உற்சாகப்படுத்துங்கள், சீட்டியடிங்கள், ஆரவாரம் செய்யுங்கள். கடைசி 3 நிமிடங்கள். வெல்ல போவது கோசக்குறிச்சி அழகர்சாமிக்கு பெருமை சேர்த்திடவா இல்லை மங்களாகுடி மந்தையம்மன் குழு வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? 2018 கதாநாயகன் கோசக்குறிச்சி அழகர்சாமிக்கு பெருமை சேர்த்திடவா? மங்களாகுடி மந்தையம்மன் குழு வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? கடுமையான போராட்டம்.
தம்பி வீரபாபு
இருவிழி மிரட்டலா இல்லை பலவிழி ஆட்டமா என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
ஓரத்துல வா.
4 கால்களா 18 கால்களா?
ஓரத்துல ஓரத்துல வாடா.
மாநிலம் கண்டிராத மாபெரும் திருப்புவனம் புதூர் வடமாடு மஞ்சு வீட்டிலே நீங்கள் ஆவலோடு எதிர்பார்த்துக் கொண்டிருந்த வடமாடு மஞ்சு வீட்டிலே நீங்கள் ஆவலோடு எதிர்பார்த்துக் கொண்டிருந்த திருச்சி மாவட்டம் கோசக்குறிச்சி அழகர்சாமி அவர்கள் காலை மிக துடிப்புடன் விளையாடி கொண்டிருக்கிறது. முன்னால் வந்தால் பாயவேன், பின்னால் வந்தால் உதயவேன் என்கிறான். கடைசி 2 நிமிடங்கள். லாஸ்ட் பார் 2 மினிட்ஸ். வெல்ல போவது காளையா காளையர்களா?
கடைசி 2 நிமிடம், 2 நிமிடம். தற்சமயத்திலே மிக துடிப்புடன் ராஜகம்பீரத்துடன் வலம் வந்து கொண்டிருக்கின்ற காலை
திருச்சி மாவட்டம் மலைக்கோட்டை மண்ணிற்கு பெருமை சேர்த்திட புறநகர் கோசக்குறிச்சி அழகர்சாமி அவரது காலை,
அந்த காலை அடக்கிய தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு
மதுரை மாவட்டம் மங்களாகுடி மந்தையம்மன் குழு வீரர்கள் மிக துடிப்புடன் விளையாடி கொண்டிருக்கிறார்கள்.
ஆடியன்ஸ் எல்லாம் தூரம் கைதுங்க பாப்பா. சீட்டி அடிங்கள், உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். திருச்சி மாவட்டமா மதுரை மாவட்டமா? கோசக்குறிச்சிக்கு பெருமை சேர்த்திடவா, மங்களா குடிக்கு பெருமை சேர்த்திடவா, அழகர் சாமிக்கு பெருமை சேர்த்திடவா, மந்தை அம்மனுக்கு பெருமை சேர்த்திடவா? 2018 கதாநாயகன் கோசக்குறிச்சி அழகர் சாமி அவரது காலை.
கடைசி ஒரே நிமிடம், லாஸ்ட் ஃபார் 1 மினிட்.
கடைசி ஒரே நிமிடங்கள்,
கடைசி ஒரே நிமிடம், ஒரே நிமிடம்.
லாஸ்ட் பால் 1 நிமிட்.
கண்கள் முறைக்க, காது வெறிக்க, கால்கள் நாளும் எட்டி வைக்க, கொம்பு ரெண்டும் குத்தி கிழிக்க, தொடுவோர் நெஞ்சம் பதற வைக்க, உன்னை நெருங்க நினைப்போருக்கு நன்கு உரைக்க, புகழனைத்தும் ஊரறிய ஆடிக்கொண்டிருக்கின்றார் திருச்சி மாவட்டம் திருச்சி புறநகருக்கு பெருமை சேர்த்த கோசக்குறிச்சி அழகர்சாமி அவர்கள் வெற்றி
வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகிறது. கோசக்குறிச்சி காலை வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகிறது. மாட்டின் உரிமையாளர்களுக்கு கமிட்டியின் சார்பாக மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம்.